நான் சொல்ல போகிற இந்த டீயை வந்து நீங்கள் தினமும் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது என்ன டீன்னு நான் சொல்கிறேன். முதல்ல வந்து உடல் உள்ள ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்குலாம் அது தினமும் இந்த டீ குடிக்கலாம். அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். சின்ன குழந்தைகளுக்குலாம் அதை நீங்கள் நல்லா கொடுக்கலாம். ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு காய்ச்சல், இருமல் இந்த இது வந்து சீக்கிரமாக வந்துடும். அந்த மாதிரி தொற்று நோய் பரவாமல் இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். மூணாவது வந்து ஹார்ட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும். மாரடைப்பு இந்த மாதிரி பிரச்சனை வராது. ஏன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் இருக்குது. அப்புறம் வந்து பிரெயின் ஹெல்த்தையும் மெமரி பவரையும் இன்க்ரீஸ் பண்ணும். குழந்தைகளுக்குலாம் அது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா படிப்பாங்க பிரெயின் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால. அப்புறம் செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணும். அப்புறம் கட் ஹெல்த்துக்கு இந்த டீ வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது குடல் உள்ள நோய்களெல்லாம் அழிக்கும். அப்புறம் ஸ்கின் டிசீஸ்க்கு இந்த டீ வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நீங்கள் தினமும் இந்த டீ குடிச்சிட்டாங்க உங்களுக்கே உங்கள் ஸ்கின்ல உள்ள இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். அது என்ன டீன்னு கேட்குறீங்களா? கொத்தமல்லி விதையில செய்கிற டீ தாங்க. சுடுதண்ணி வச்சு நீங்கள் அதில் கொத்தமல்லி விதையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை டீ மாதிரி செஞ்சு நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலே இந்த பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். தினமும் இந்த டீ குடிச்சிட்டு பாருங்க, உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியும். நன்றி, வணக்கம்.